கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த மாதத்திற்கான தேவபெலன் ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டு பத்து இப்படியாக சொல்கிறது: அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்திற்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. ஆமாம் அன்புக்குரியவர்களே, நம் எல்லோருடைய வாழ்க்கையின் ஆரம்ப நாட்களை திரும்பி பார்த்தால் அவை ஒரு அற்பமான நாட்களாகவே ஆரம்பிக்கப்பட்டிருக்கும். அதாவது ஒன்றுமில்லாத வெறுமையான சூழ்நிலைகளில் தானே நாம் ஆரம்பிக்கப்பட்டோம் என்பதை நாம் நினைவு கூறுவது அவசியமானது. இதுவரை நாம் பெற்ற, பெற்றுக்கொண்டிருக்கிற, பெற்றுக்கொள்ளப் போகிற தேவனுடைய ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் யோசித்து பார்க்கும்போது இதற்கு நாம் எவ்வளவேனும் பாத்திரவான் அல்ல என்பதும், தேவனுடைய இரக்கங்களுக்கும் நம்பிக்கைக்கும் நாம் எவ்வளவேனும் தகுதி இல்லாதவர்கள் என்பதையும் அறிய முடியும். அப்படி இருந்தும் கர்த்தருடைய மகா பெரிதான கிருபையினாலே நாம் உயர்த்தப்பட்டோம் என்பது உண்மை. நீங்களும் நானும் நல்லவர்கள் என்பதற்காக இத்தனை பெரிய மேன்மையும் புகழையும் உயர்வுகளையும் நாம் பெற்றுக்கொள்ளவில்லை. இவை அனைத்தும் கர்த்தர் அருளிய சொல்லி முடியாத ஈவு. ஆமென். பிரியமானவர்களே, அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமலும் இருக்கிறார். ஒருவேளை நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாகவும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாகவும் சரி கட்டப்பட்டிருப்போமானால் நாம் ஒருவர் கூட தப்பி பிழைக்க முடியாது என்பதே நிதர்சனமான உண்மை. வெறும் கோலும் கையுமாய் யோர்தானை கடந்து போனவனை இரு பரிவாரங்கள் உடையவனாக திரும்பி அழைத்து வந்தவர்தானே உங்களையும் என்னையும் இம்மட்டும் நடத்தி உயர்த்தி ஆசீர்வதித்திருக்கிறார். இப்படி இருக்க என் சகோதரரே, இதுவரைக்கும் மனத்தாழ்மை அற்றவர்களாய், நன்றி அற்றவர்களாய், பொறுமை அற்றவர்களாய் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். ஒரு விசை நாவினால் அறிக்கையிடுவோம், நான் எவ்வளவு வேணும் பாத்திரவான் அல்ல கர்த்தாவே. கர்த்ததாமே அற்பமாக எண்ணப்பட்ட உங்கள் ஆரம்பத்தை சம்பூர்ணமாக மாற்றி அமைத்து ஒன்றுமில்லாத வெறுமையான சூழ்நிலைகளை இரண்டு பரிவாரங்கள் உடையவர்களாய் ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவாராக. ஆமென்.